Welcome to Target Teams. நாம் இப்போ இந்த காணொலியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு மையம் வெளியிட்ட செய்தி குறிப்பை தாங்க பார்க்க போகிறோம். இன்று மே 15, 2024 வெளியிடப்பட்ட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் செய்தி வெளியீட்டு எண் 67 தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் 26/2023, நாள் 25/11/2023இன் வாயிலாக தமிழ்நாடு வேளாண் விரிவாக்க சார்நிலை பணிகளில் அடங்கிய உதவி வேளாண் அலுவலர் மற்றும் தமிழ்நாடு தோட்டக்கலை சார்நிலை பணிகள் அடங்கிய உதவி தோட்டக்கலை அலுவலர் பதவிகளுக்கான காலி பணியிடங்களை நேரடி நியமனம் செய்வதற்கு விண்ணப்பதாரர் பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பின்னர் சில சான்றிதழ்கள் முழுமையாக சரியாக பதிவேற்றம் செய்யப்படாமல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இத்தகைய விண்ணப்பதாரர்கள் 29/5, மே 29, 2024இலிருந்து 11 மணிக்குள் விடுபட்ட மற்றும் முழுமையான சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய இறுதி வாய்ப்பு வழங்கப்படுகிறது. தகவலை விண்ணப்பதாரர்களுக்கு குறுஞ்செய்தி, மின்னஞ்சல் மற்றும் குறிப்பானை தமிழக அரசு பணியாளர் தேர்வாணைய இணையதளம் மூலம் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் விருப்பாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள சான்றிதழ்களை தேர்வாணைய இணையதளத்தில் ஒருமுறை பதிவெண் OTR வாயிலாக பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். அவ்வாறு தவறும் பட்சத்தில் மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படாது, விண்ணப்பம் முழுவதுமாக நிராகரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. என்ன சொல்ல வராங்கன்னா, Tamil Nadu Public Service Commission Assistant Agriculture Officer exam நடத்துனாங்கல்ல, assistant horticulture exam, இது வந்து இந்த எக்ஸாமுக்குரிய சர்டிஃபிகேட் அவங்களுக்கு வந்து டவுட் உள்ள சில சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்கு பண்ண சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக எஸ்எம்எஸ்ஸு மெயில் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மெமோவும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வெளியிட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது யார் யாரெல்லாம் ஏஇஓ எக்ஸாம் எழுதுனாங்களோ 2023இல் அவங்க இதை ஃபாலோ பண்ணி செய்யணும். Target Study Centre Villupuram Group 2, Group 2A Prelims target achievement பார்த்தீங்கன்னா 2017இல் 25க்கு 15 பேரை வெற்றி பெற வைத்தோம், 25 பேர் பயிற்சி பெற்றார்கள். 2018 குரூப் 2 ப்ரிலிம்ஸ் அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 30 பேரில் 21 பேர் வெற்றி பெற்றார்கள். 2022இல் நடைபெற்ற Group 2, Group 2A Prelims எக்ஸாமில் 70 பேர் படித்தாங்க, 57 பேர் வெற்றி பெற்றார்கள். So daily weekend class admission 2024க்கான Group 2, Group 2A ப்ரிலிம்ஸுக்கான admission going on. Batch time பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், ஈவினிங் 6 டு 8உம், வீக்கெண்டில் 9 to 5உம் பேட்ச் அட்மிஷன் நடைபெறுகிறது. வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.